மாவட்ட செயலாளர் வந்து பியர் பாட்டில் கொடுக்குறான், அதுவும் சாப்பாடு சமயத்தில் பியர் பாட்டில் கொடுக்குறான். ஒன்று தனியாக எங்கேயோ சைலண்ட்டாக நம்ம கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடுல பின்னால் போய் குடிச்சாங்க பார்த்தீங்களா? முன்னால் மது ஒழிப்பு, பின்னால் மது. அந்த மாதிரி இங்கே மறைமுகமாக குடிச்சிட்டு போனால் பரவாயில்ல. இது என்னங்க ஓப்பனாக இருக்குது? ஒரு மாவட்ட செயலாளருக்கு இதை பண்ணுறதுக்கான தைரியம் யார் சார் கொடுத்தது? ஸ்டாலினுக்கு கட்சியே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிட்டு இருக்கு. என்ன பேசுறீங்க நீங்கள்? கூட்டம் நடத்துறது வந்து முதல்லயே கட்சியினுடைய மேலிடம் சொல்லி தான் நடத்திருக்கிறாங்க. அந்த நாள் பார்த்து இவருக்கு வந்து இது ராஜினாமா கடிதம் கொடுக்க வேண்டியதாக போச்சு. உடனே ரெட்டிப்பு மகிழ்ச்சி. இன்னுமே ponmudi யினுடைய ஆதிக்கம், ponmudi யினுடைய சாம்ராஜ்யம் ஒழிந்தது, முடிஞ்சு போச்சு. அடுத்தது நான் தான். நம்ம முதல்வர் அப்பா, போதைப் பொருள் உங்கள் உடல் நலனை மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் நலனையும் நாட்டின் நலனையும் சேர்த்தே கெடுக்கும் அப்படின்னு அன்னைக்கு வீடியோ போட்டார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? விளம்பரம் போட்டார். அதெல்லாம் காற்றுல பறந்து போச்சா? KN நேருனுடைய அந்த ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயம் பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
யார் பண்றா?
அன்பில் ஒருத்தர் இருக்கிறாரு, duraimurugan அல்லது KN Nehru ரெண்டு பேருமே வெளியில தள்ளப்பட்டார்கள் அப்படின்னா பியர் பார்ட்டி இல்லை, ரம் பார்ட்டியே நடக்கும். பிரசன்ட் கார்த்திகேயன் அவருக்கு மேலே நீங்கள் கை வச்சிங்கன்னு சொன்னா பிரச்சனையாகும். எனிவே முதல்வருக்கு யார் மேலேயும் கை வைக்க முடியாது. ஏன்னா இவர் வந்து ஒரு மாதிரி பொம்மை முதல்வர் தான். ஆக்சுவல் முதல்வர் இன்னொரு யாரோ ரெண்டு பேர் இருக்கிறாங்க நான் கேள்விப்பட்டேன். அவங்க வந்து இவங்க மேலெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. அதனால தான் ஒரு ஃப்ரீ ஹேண்ட் எல்லாருக்குமே இருக்குது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு vasudevan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன்
கள்ளக்குறிச்சியில திமுகவினுடைய கூட்டம் வந்து நடந்திருக்கு. அதுல ரிஷிவந்தியத்தை சேர்ந்த திமுக எம்எல்ஏவான வசந்த கார்த்திகேயன் அவர்கள் தான் அந்த கூட்டத்தை வந்து ஓவராலா ஆர்கனைசேஷன் பண்ணி வந்து நடத்திருக்காரு. அந்த கூட்டத்துல உணவு பரிமாறப்பட்டப்போ பிரியாணி இந்த மாதிரியான உணவுகளோட சேர்த்து மதுவும் வந்து பரிமாறப்பட்டிருக்கு. இன்னும் அக்யூரேட்டா சொல்லணும்னா பீர் வந்து பரிமாறப்பட்டிருக்கு.
sir. Beer bottle correct,
ஒரு ஆளும் கட்சி நடத்தக்கூடிய கூட்டத்துல ரொம்ப ஓப்பனாவே பியர் இந்த மாதிரியான மதுபானங்கள் பரிமாறப்படுறது அப்படிங்கிற விஷயத்த எப்படி பாக்குறது? அதுவும் பொது வெளியில.
அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோலா?
நான் டெல்லி எப்படிங்க இங்கே வரும்?
இல்ல அவரு தானே சொல்லியிருக்காரு.
அவர் சொன்னார் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னுட்டு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவுட் ஆஃப் கண்ட்ரோல் for Stalin. ஸ்டாலினுக்கு கட்சியே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிட்டு இருக்கு. என்ன பேசுறீங்க நீங்கள்? ஒரு மாவட்ட செயலாளருக்கு இதை பண்ணுறதுக்கான தைரியம் யார் சார் கொடுத்தது? கருணாநிதி காலத்தில் இருந்திருக்குமா? எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இந்த தைரியம் வந்திருக்குமா? ஏன் எடப்பாடி பழனிசாமி காலத்திலேயே கூட அவங்களுக்கு தைரியம் இருந்திருக்காது. ஸ்டாலின் காலத்தில் உங்கள் மாவட்ட செயலாளர் வந்து அவங்க பியர் பாட்டில் கொடுக்குறான், அதுவும் சாப்பாடு சமயத்தில் பியர் பாட்டில் கொடுக்குறான். ஒன்று தனியாக எங்கேயோ சைலண்ட்டாக ஸ்டேடியத்துக்கு பின்னால் நம்ம கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடுல பின்னால் போய் குடித்தாங்க பார்த்தீங்களா? முன்னால் மது ஒழிப்பு, பின்னால் மது. அந்த மாதிரி எங்கே மறைமுகமாக குடிச்சிட்டு போனால் பரவாயில்ல. இது என்னங்க ஓப்பனாக இருக்குது? What is this? என்ன கண்ட்ரோலில் இருக்குது உங்கள் பார்ட்டி? உங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிடுச்சு முதல்வர் ஸ்டாலின். அதுதான் இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. அவர் பேர் என்ன? வசந்தன் கார்த்திகேயன்.
வசந்த கார்த்திகேயன்.
அவர் வந்து அவருக்கும் இவருக்கும் ஆகாதுங்கிறது ஒரு விஷயம்.
யாருக்கு யாருக்கும் ஆகாது.
ponmudi க்கும் அவருக்கும் ஆகாதுங்கிறது ரொம்ப நாளாகவே இருக்கிறது தான்.
ஓ, விழுப்புரம் தொகுதியிலையா
ஆக்சுவலி கள்ளக்குறிச்சியை வந்து பிரித்ததே விழுப்புரம்லேருந்து பிரித்தது தான். ரெண்டுமே வந்து சுமாரான முன்னேற்றம் அடைந்த, சுமாரான முன்னேற்றம் அடைந்த. அதில் கள்ளக்குறிச்சி ரொம்பவே பின்தங்கி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கள்ளக்குறிச்சியில் தான் கிட்டத்தட்ட எல்லா தலித் மக்களெல்லாம் 68 பேர் செத்து போனாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. அதுக்கப்புறமா உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு, துணை முதல்வர் அங்கே போய் பார்க்கணும், அந்த சேர்வராயன் மலையெல்லாம் இருக்கு இல்லையா, கல்வராயன் மலை, செல்வராயன் மலை, அங்கெல்லாம் போய் பார்த்து அந்த மக்களுக்கு என்னென்ன அடிப்படை வசதிகள் வேணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. துணை முதல்வர் அங்கே எப்போ போனாருங்கிறது எனக்கு தெரியாது. போனதுக்கப்புறமா திரும்பி ஒரு தரம் போனாரா, அந்த அந்த பகுதிகளை வந்து வளர்க்கறதுக்கு ஏதாச்சும் ஒரு திட்டம் போட்டாரா, முயற்சி பண்ணாரா, நிதி ஒதுக்கீடு பண்ணிறாங்கிறது யாருக்குமே ஒன்றுமே தெரியாது. அது அத்தோட முடிஞ்சு போச்சு. 68 பேர் செத்து போனாங்க. ஆள் ஆளுக்கு 10 லட்சம் 10 லட்சம் கொடுத்துட்டாங்க. ஒரு ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட 27 லட்சம் கிடச்சிருக்கு.
சார்?
அதாவது குற்றம் புரிந்தவர்களுக்கு இந்த அரசு உதவி பண்ணிச்சு அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இங்க ponmudi க்கும் அந்த வசந்த கார்த்திகேயனுக்கும் ஆகாது அப்படி.
ரொம்ப நாளாக ஆகாது அந்த சமயத்துலேருந்து. அதாவது அந்த பிரிச்சு
இப்ப அந்த பார்ட்டி அப்படிங்கிறது என்ன, அது திமுக கூட்டம்னு சொல்றாங்க இல்ல பார்ட்டி?
சார் dmk கூட்டம் தான் அது. அதாவது பூத்து நிர்வாகிகளுடைய கூட்டம், நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஆமா, இல்ல இப்ப அது நடந்திருக்க நேரம் பாருங்களேன். ponmudi அவர்களை அமைச்சரவை பதவியிலிருந்து அவரே ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இங்க கூட்டம்னு சொல்லிட்டு பிரியாணி, அதுல வந்து பீரு, அந்த மாதிரியான விஷயங்கள்.
எக்ஸாக்ட்லி நீங்கள் கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. அதாவது கூட்டம் நடத்துறது வந்து முதல்லயே கட்சியினுடைய மேலிடம் சொல்லி தான் நடத்திருக்கிறாங்க. அந்த நாள் பார்த்து இவருக்கு வந்து ராஜினாமா கடிதம் கொடுக்க வேண்டியதாக போச்சு. உடனே ரெட்டிப்பு மகிழ்ச்சி. ஒன்று, திருக்கோவிலூரில் நான் வந்து இப்போ இது கொடுக்குறேன், அதாவது மீட்டிங் போட்டுருக்கேன். மீட்டிங்கில் 200 பேர் வந்திருக்கிறானுங்க. இன்னுமே ponmudi யினுடைய ஆதிக்கம், ponmudi யினுடைய சாம்ராஜ்யம் ஒழிந்தது, முடிஞ்சு போச்சு. அடுத்தது நான் தான் அப்படிங்கிறதுனால தான் அந்த செஞ்சி மஸ்தான் வந்து இது சார் விழுப்புரத்தில் எங்கேயோ இருக்கார் சார்.
அங்கதான் செஞ்சி மஸ்தான் இருக்காருல்ல.
கள்ளக்குறிச்சி விழுப்புரம் பக்கத்தில் திருவண்ணாமலை, விழுப்புரத்தில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரும் கௌதம் சிகாமணின்னா விழுப்புரம் தெற்கு, விழுப்புரம் மேற்கு. செஞ்சி மஸ்தானை ஏற்கனவே ஓரங்கட்டி வச்சிட்டீங்க நீங்கள். ஓகே, செஞ்சி மஸ்தானுக்கு இப்போ வேல்யூ கிடையாது. இப்போ மொத்தமாக கண்ட்ரோல் வந்து அதாவது இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டையும் மொத்த கண்ட்ரோல் எடுக்க போகிறவர் இவர் தான்.
வசந்த கார்த்திகேயன்
அதனால தான் அது வந்து இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு சமாச்சாரமாக கொண்டாடலாம் அப்படின்னுட்டு. அதாவது இவர் வந்து இன்னைக்கு ரிசைன் பண்ண போறாருங்கிறதுனால அங்கே பார்ட்டி வைக்கல, இன்னைக்கு ரிசைன் பண்ண போறாருங்கிறதுனால கூட்டம் அமைக்கல. கூட்டம் ஏற்கனவே அமைக்கப்பட்டது தான், ஏற்பாடு பண்ணப்பட்டது தான். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து இவர் ரிசைன் பண்ணும்போது ரெட்டிப்பாக நம்ம கொண்டாடலாம்னு சொல்லிட்டு பாருங்க, இன்னைக்கு மொத்தமாக ponmudi யினுடைய கை ஒட்டு மொத்தமாக கட்டப்பட்டு விட்டது. கையை வெட்டிட்டாங்க. இனிமேல் ponmudi யால் ஒன்றுமே பண்ண முடியாது. இவர் மொத்த கண்ட்ரோல் எடுத்துகிட்டு போறாரு பாருங்க. அப்போது இவர் முதல்வருடைய ஒரு இது படிக்கிறேன். நம்ம முதல்வர் அப்பா முதல்வர், போதை ஒழியட்டும் பாதை ஒளிரட்டும், போதைப் பொருள் உங்கள் உடல் நலனை மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தின் நலனையும் நாட்டின் நலனையும் சேர்த்தே கெடுக்கும் அப்படின்னு அன்னைக்கு வீடியோ போட்டார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? விளம்பரம் போட்டார். அதெல்லாம் காற்றுல பறந்து போச்சா? உங்களுடைய பார்ட்டி எம்எல்ஏவே இப்படி பண்ணுறாரு அப்படி. சார், நீங்கள் இதெல்லாம் வந்து இந்த கல், இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம், கல், இந்த போதைப் பொருள், இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கிறது தானே. எல்லாமே dmk கொடுக்குறது தான் வச்சுங்க. எல்லாம் அதாவது எல்லாமே அப்பா தான் கொடுக்குறாரு அப்படின்னு நீங்கள் வச்சுங்க. அப்பா கொடுக்குறதா நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு நீங்கள் வச்சுங்க. இதெல்லாமே ஒரு மாதிரி ஒளி மறைவாக இருக்க வேண்டிய ஒரு சமாச்சாரத்தை நீங்கள் பொது வெளியில் கொண்டு வந்துட்டீங்க. எப்படி வந்து அப்பா அம்மா தங்கை, அப்பா அம்மா தங்கை தம்பி அந்த உறவை நீங்கள் வந்து கொச்சைப்படுத்திட்டீங்களோ ராமசாமி நாயக்கர் மூலமாக, எப்படி நீங்கள் வந்து போதைப் பொருளை வந்து மறைமுகமாக கிடைச்சிக்கிட்டு இருந்த கஞ்சாவெல்லாம் தாண்டி ரசாயன போதைப் பொருளை இன்னைக்கு கிடைக்க வச்சுட்டீங்களோ, எப்படி போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 20% பாப்புலேஷன் குடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்களோ, இதை தவிர நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்கள். அதுதான் தமிழ்நாடு இன்னைக்கு வந்து முதன்மை மாநிலமாக இருக்குது அப்படின்னு முதல்வர் சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியல.
சார், இந்த
ஒட்டுமொத்தமாக நான் சொல்கிறேன், DMK is totally out of control of chief minister.
Okay sir, இந்த ஒரு இடத்துல இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. இப்போ ponmudi அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு அமைச்சரவையில இல்லாம இருக்காங்க. மறுபடியும் அவங்களை அமைச்சராக ஆக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல அப்படின்ட்டு ஒரு செய்தி வந்து அடிப்படுது. அந்த மாதிரி செய்வதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
ponmudi க்கெல்லாம் சான்ஸே இல்லை. ponmudi க்கெல்லாம் இனிமேல் அவர் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒன்ஸ் அவர் ரிமூவ் பண்ணியாச்சு, 2 months 3 months ஆயிடுச்சு சொன்னால் மறந்து போயிடும். ஆனால் மனோ தங்கராஜோடது வேறே விஷயம். நீங்கள் நினச்சிக்கிறீங்க மனோ தங்கராஜ் போட்டார் ஒரு நாடார், அது இது கிறிஸ்டியன் நாடார், அவர் போட்டாச்சு, இனிமேல் வந்து அங்கே தெற்கு பகுதியில் 50 இடத்தையும் அப்படியே அல்லேக்க அள்ளிக்கிட்டு தட்டில் கொடுத்துருவாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் அப்படி நினைக்கல. அவருக்கு வந்து எவ்வளவு கெட்ட பேர் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அந்த ஏரியாவில். அது ஒன்றும் பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மூவ் அப்படிலாம் கிடையாது, நான் பார்க்கல. ஆனால் நீங்கள் கேட்டது வந்து ponmudi க்கு திருப்பியும் கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. இவர் செந்தில் பாலாஜிக்கு கூட கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா செந்தில் பாலாஜியை உள்ளே வச்சுக்கிறதுனால டென்ஷன் தான் அதிகமாகிறதே தவிர, அதாவது நீதித்துறை ஆகட்டும் இடி ஆகட்டும் எல்லாமே டென்ஷன் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்கலி முதல்வருக்கு வந்து இப்போது அடுத்த தேர்தலை ஜெயிக்கிறதுக்கான ஆயத்தங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காரணத்தினால அவருடைய கான்சன்ட்ரேஷன் கவனம் சிதறல் ஆகக்கூடாது, சிதறக்கூடாது அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த துறைகள்லாம் ஆல்ரெடி ஏற்கனவே அலாட் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோதான். அதாவது இவருடைய சகாப்தம் முடிஞ்சு போச்சு, இவருடைய சகாப்தம் முடிஞ்சு போச்சு, அந்த அந்த சாம்ராஜ்யம் இன்றைக்கி முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். செந்தில் பாலாஜி விஷயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது, ஏன்னா அவருடைய இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீ வந்து பதவியில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா அப்படி உங்களுக்கு சொல்கிறதுக்கு அத்தாரிட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் இது எப்படி வந்து உச்சநீதிமன்றம் எடுத்துக்க போகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. All said and done, Senthil Balaji Ashok Kumar ஓட அந்த இது அவருடைய அந்த செல்வாக்கு கம்மியாயிடுச்சு, இவருடைய செல்வாக்கும் கம்மியாயிடுச்சுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. அப்போ வந்து திமுகவில் அந்த உட்கட்சியில் நடக்கக்கூடிய பதவி நீக்கம், பதவி பறிப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் இல்லாமல் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே இந்த மாதிரி பார்ட்டியை வச்சு செலிப்ரேட் பண்றதுங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
எந்த கட்சியிலுமே நீங்கள் பாருங்கள், நான் குறுநில மன்னன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஆப்போசிட்டாக எவனாச்சும் இருப்பான். திருச்சியில் இல்லாத பிரச்சனையா, மதுரையில் இல்லாத பிரச்சனையா சொல்லுங்கள்.
திருச்சியில் என்ன பிரச்சனை?
எல்லாம் திருச்சியில் தான் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
திருச்சியில் என்ன பிரச்சனை?
KN நேருனுடைய அந்த ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயம் பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
யார் பண்றா?
லால்குடியில் இருக்க ஒருத்தர் இருக்கார், மண்ணச்சநல்லூரில் ஒருத்தர் இருக்கார், திருவெறும்பூரில் ஒருத்தர் இருக்கிறாரு, அன்பில் ஒருத்தர் இருக்கிறாரு. எல்லாருமே வந்து அவருடைய ஆதிக்க அதே தான், இதே தான் நான் சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி வந்து duraimurugan அல்லது KN Nehru ரெண்டு பேருமே வெளியில் தள்ளப்பட்டார்கள் அப்படின்னா பியர் பார்ட்டி இல்லை, ரம் பார்ட்டியே நடக்கும். dmk காரங்க
இல்லை, வசந்த கார்த்திகேயன் ponmudi யினுடைய பதவி ராஜினாமாவுக்கு பார்ட்டி வைக்கிறாரு.
அதைத்தான் கொண்டாடினார்.
ஓகே. இன்னொரு பக்கம் இப்போ duraimurugan ஓ KN நேருவோ வெளியில அனுப்புனா அதை யாரு கொண்டாடுவான்னு கேட்கிறேன்.
அதை அந்தந்த ஊர்க்காரங்க கொண்டாடுவாங்க, அந்தந்த ஊர்க்காரங்க கொண்டாடுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறமா உதயநிதி வந்து சர்ச்சில் போயிட்டு thanks giving பண்ணுவார், நன்றி. ஏன்னா அவர் வந்து கிறிஸ்தவர் என்ன முதலே சொல்லியிருக்காரு, சங்கிகளுக்கு எரியும் இல்லையா, அதனால் அவர் கிறிஸ்தவர்னு சொன்னதுனால நான் சொல்கிறேன். அவர் அங்கே போயிட்டு இப்போது இதில் காஷ்மீரில் சனாதனத்தை ஒழிச்சாங்க இல்லையா, இந்துக்களை கூப்பிட்டு கூப்பிட்டு சுட்டு கொன்னாங்க இல்லையா, அதுவும் இவர் ஆரம்பிச்சது தானே. அதனால அதுக்கு கூட அவர் அங்கே போயிட்டு thanks giving பண்ணுவார். Thanks giving அதாவது நன்றி கடன் செலுத்துவது.
இறைவா உனக்கு நன்றி அப்படின்னு அவர் பண்ணுவார். டிஎம்கேல இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனில் இந்த மாதிரி வயசானவங்களுக்கு எதிராக எக்கச்சக்கமான போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த இழுபறி இருக்கு, உட்கட்சி பூசல் எக்கச்சக்கமாக இருக்கு. இது ponmudi விஷயத்தில் நம்ம கரெக்டாக பார்த்தோம். செந்தில் பாலாஜி விஷயத்துல நீங்கள் பார்ப்பீங்க கொஞ்ச நாளில். அதே மாதிரி மற்ற அமைச்சர்கள் உள்ளே போகும்போது அவங்க வந்து வெளியேற்றப்படும் போது, பதவியிலிருந்து வெளியேற்றப்படும் போது திருப்பியும் நீங்கள் இதையே பார்க்க போகிறீங்க.
அப்ப இனி வரும் நாட்கள்ல இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே
அதுதான் சார் dmk க்கு பெரிய சவாலே அதுதான் சார். இந்த ஒரு 6 மாசத்துல நீங்கள் பாருங்கள், தொடர்ச்சியாக நிறைய பேர் வரப்போகிறாங்க. ஐ பெரியசாமி பற்றி நேத்திக்கு வந்துச்சு, duraimurugan மேலே ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்குது, அனிதா ராதாகிருஷ்ணன் ப்ராப்ளம் இருக்குது, KKSSR problem இருக்குது.
ஆமா,
இவங்க எல்லாருமே வந்து ஒட்டு மொத்தமாக ஒவ்வொருத்தராக வெளியே கட்சியை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது நீங்கள் பதவியை விட்டு வெளியேற வேண்டும் போது அந்தந்த இடத்துலலாம் சேஞ்ச் ஆஃப் காட் வந்துடும். அதாவது இவ்வளோ நாளாக நீ ஆட்சி பண்ணிட்டு இருந்த, இன்னைக்கு நான் ஆட்சி பண்ணுறேன். எப்படி இந்து மன்னனை கொன்று இஸ்லாமியர்கள் ஆட்சி பிடிச்சாங்களோ அதே மாதிரி இவங்க வந்து அந்தந்த குறுநில மன்னர்களாக மாறுவதற்காக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது டிஎம்கேனுடைய ஓட் பேங்கை பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் எப்படி dmk அதை கையாளுகிறது அப்படிங்கிறத பொறுத்தது. தலைமை இதை எப்படி கையாளும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ இவர் இருக்கிறாரு வசந்த் கார்த்திகேயன், அவருக்கு மேலே நீங்கள் கை வச்சிங்கன்னு சொன்னோன்னா பிரச்சனையாகும். அதனால எனிவே முதல்வருக்கு யார் மேலேயும் கை வைக்க முடியாது. ஏன்னா இவர் வந்து ஒரு மாதிரி பொம்மை முதல்வர் தான். ஆக்சுவல் முதல்வர் இன்னொரு யாரோ 2 பேர் இருக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அவங்க வந்து இவங்க மேலெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. அதனால தான் ஒரு ஃப்ரீ ஹேண்ட் எல்லாருக்குமே இருக்குது. முதல்வருக்கு Tamil Nadu out of control, Tamil Nadu அரசு அதிகாரிகள் அவுட் ஆஃப் கண்ட்ரோலு, சட்டம் ஒழுங்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், தமிழ்நாட்டினுடைய கடன் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், ப்ளஸ் இது அவுட் ஆஃப் கட்சியே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டு இருக்கு.
ministers ministers MLA. Okay sir, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.